இன்னைக்கு நாவு இருக்குதுன்னு எல்லா பலாயம் பேசக்கூடாது. சிலவங்க முன் சஃப்ல தொழுவார், நெத்தி கறுக்க கறுக்க தொழுவார். ஆனா அவருடைய குணம் அடுத்தவண்ட பலாய் பேசுறது. பள்ளி நிர்வாகத்தை பத்தியோ அல்லது அவனை பத்தியோ இவனை பத்தியோ எங்கேயாவது பேசிக்கொண்டு தொழுது முடிஞ்சு வெளியே போக்கே பலாய். நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அடுத்தவனை பத்தி ஒரு வார்த்தை பேசுறீங்க, வாழ்க்கையில் அந்த குணம் இருக்குது. ஹஜருல் அஸ்வதுக்கு முன்னால் சுஜூது செய்தாலும் உங்களுடைய அமல் ஜீரோ, உங்களுடைய அமலால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், அடுத்தவனை பத்தி ஒரு வார்த்தை பேசினால் வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ஹுமஸா என்றால் அடுத்தவனை பத்தி பலாய் பேசுறது, லுமஸா என்றால் கண்ணால் ஜாடை காட்டுறது. முன்னுக்குட்டு இருந்தா போறானே, இந்த கண்ணால காட்டுன முடிஞ்சு. நாங்க எத்தனை சுஜூது செய்யுங்க, எத்தனை நோம்பு பிடிங்க, அவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இவருக்கு வயல் என்ற நரகம் இருக்கிறது. அல்லது வயலுக்கு உலமாக்கள் சொல்றாங்க நாசம், கேடு. அல்லாஹ் நாசமாக்கி எவனையுமே சீதவியாக ஆக்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய பெரியப்பா அபூ லஹப், ரசூலுல்லாஹ்வுக்கு புல், அதாவது நபி அவங்க இந்த பூமியில் பிறந்த நேரம் சுவைபா என்ற பெண் தான் முதல் மெசேஜ கொண்டா. அபூ லஹப் சொன்னார், என்ற மைனிக்கு புள்ள பிறந்தத நீதான் முதல் கொண்டு வந்தவ, அதனால உனக்கு விடுதலை. அவ்வளோ இரக்கம். ஆனால் அல்லாஹ் இந்த அபூ லஹபை பார்த்து சொன்னான், தப் தப்பத் யதா அபி லஹபி வ தப். தப்பன், தப் என்றால் தப்பத், உனக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லாஹ் அப்படியே நாசமாக்கினான். எவ்வாறு நாசமாக்கினான் என்றால், பத்ருடைய நேரம் ஒரு பொம்புல அவனுக்கு கம்பால அடிச்சு அது உடம்பெல்லாம் காயமாக மாறி யாருமே அவனை கணக்கெடுக்கவில்லை. வீட்டிலே இருந்தான். அவருடைய ரெண்டு புள்ள இருந்தது, உதுபா உதைபா. நான் சொல்றேன், அல்லாஹ் நாசமாக்கினா யாரும் சீதவியாக்க முடியாது. அபூலஹபுக்கு அடிச்சது ஒரு பொம்புல, சின்ன காயம். காயத்தோட வீட்டில இருந்த அபூலஹப் யாருமே அவனை கவனிக்கல. கடைசியில் அவன் மௌத்தாகி வீட்டுள்ளுக்கு இருந்து துருவாடை வீச ஆரம்பித்தது. ரெண்டு புள்ள உதுபா உசைபா, ஒருவனை கூட்டி கொண்டு வந்து அவனுக்கு ஒரு மதுபானத்தை கொடுத்து அவன் எல்லாம் குடிக்க வச்சுதான் அந்த ஜனாசாவை தூக்கி இரண்டு மலைகளுக்கு வெளியே வீசினார்கள். ஏனென்றால் அல்லாஹ் நாசமாக்கினால் நாவால் அடுத்தவனை பத்தி பலாய் பேசுறோமே, விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் சொல்றான் நாசம், கேடு. இவனை அபூலஹப முன்மாதிரியா வச்சு வாழணும் நாம். அவனுக்கு என்ன நாசத்தை அல்லாஹ் உண்டாக்கினானோ அதே நாசம் எனக்கு வரும். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அதனால அல்லாஹ் சொல்கிறான், உங்களோட வார்த்தையால் நாவால் ஒரு வார்த்தை வெளியில் வந்தால் மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத்.
ஒரு வார்த்தை வெளியில் வந்தால் ஒன்று ரகீப் அல்லது அதீத் அலைஹி முஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேர்ட்ட ஒருத்தர் தான் போகும், உடனே மார்க் பண்ணுவார். அதனால சகோதரர்களே, இந்த உலகத்துக்கு வந்தோம், அல்லாஹ் எல்லா நிஅமத்தும் செய்திருக்கிறான். ஆகப்பெரிய நிஅமத் இஸ்லாம்.